இப்ப துவாவை பத்தி படிச்சு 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 போயிட்டே இருக்கும், இன்னும் முடியுது இல்லையே. ஆனா ஒரு வார்த்தையில சொல்லிட்டுவாங்க, அந்த துவால இல்லை, துவாண்டு இல்லை, தேவையில்லை. எவ்வளவு மடையர்கள் தெரியுமா? எவ்வளோ மடையர்கள், எவ்வளோ. இப்ப நீங்க 30 நாளும் படிச்சாலும் துவா முடியாது உங்களுக்கு பாருங்க. இந்த பிள்ளைகள் என்ன செய்யும் என்றா அந்த நஜீஸான காலங்கள்ல வெளியே சுத்தி தெரிய தொடங்கும். இப்பொழுதுதான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அந்த பிள்ளையோட கூறுறது. அந்த துவாக்களுக்கு சொல்ற இஸ்முல் ஆதம். என்ன சொல்றது? இஸ்முல் ஆதம் என்றா அல்லாஹுடைய பிரம்மாண்டமான பேரை சொல்லி அல்லாஹ்வை அழைக்கிறது. அந்த ஷைத்தான் பெண் பிள்ளைக்கு பிடித்தா எப்ப விளங்கும் தெரியுமா? அது உடனே விளங்காது. கல்யாணம் முடிச்சது புறம் விளங்கும். எப்ப விளங்கும்? அதிகமானவர்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்கு. சூரா மூமினூன்ல வரக்கூடிய துவாக்கள். இதுல இன்றைய துவாவுல பாதுகாவல் தேடக்கூடிய துவா இது. எப்படி சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், இந்த ரெண்டு சூறாவும் பாதுகாவல் தேடக்கூடிய சூறா. எதை விட்டும் பாதுகாவல் தேடுறது? இந்த ரெண்டு சூறாவிலையும் 5 விடயங்களை விட்டு பாதுகாவல் தேடும். இந்த ரெண்டு சூறாவிலையும் நாங்கள் கடைசியாக தான் அந்த ரெண்டு சூறாவையும் படிப்போம். இப்போ இதில் சூரா மூமினூன்ல அல்லாஹ் ரப்பி அஊது பிக, ரப்பே உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் இருந்து. ஹமசாத் ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் அப்படின்னா என்ன? ஹமசாத்து ஷயாத்தீன் ஒன்று நடந்ததுக்கு பிறகுதான் இன்றைக்கு மக்கள் எல்லாம் தேடுறது. இன்றைக்கு ஒரு பிரச்சனை ஒன்று என்னண்டா, நோய் வந்ததுக்கு பிறகுதான் மருந்து தேடுறது. நோய் வரமுந்தி பாதுகாப்பாக இருக்க தெரியாது. அது மாதிரிதான் ஷைத்தான் பிடிச்சதுக்கு பிறகுதான் மருந்து தேடுறது. ஷைத்தான் பிடிச்சது பிறகுதான் என்ன செய்யறது? மருந்து தேடுறது. இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்த துவாக்கள். இதுலையும் ஆக கூட ஷைத்தான் பிடிக்கிற பெண் பிள்ளைகளை தான். ஆண் பிள்ளைகளை விட அதிகமாக ஷைத்தான் பிடிக்கிறது பெண் பிள்ளைகளை தான். இதனுடைய உங்களுக்கு உலகத்தில் தெரியும் என்னண்டா, ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, அவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியாது. அப்படி கூட்டம் ஒன்று உலகத்தில் இருக்குது, எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, எதெடுத்தாலும் அவங்களுக்கு அறிவு இருக்குது, ஆனால் எல்லாமே ஜீரோ. இவர்களை மாதிரி மடத்தனமான கூட்டம் உலகத்தில் இல்லை. இஸ்லாமிய ஒவ்வொரு விடயத்திலையும் ஆழமாக படிக்க படிக்க, இப்ப நீங்க பாருங்க, துவாவை பத்தி படிச்சு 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 போயிட்டே இருக்க முடியுது இல்லையே. ஆனா ஒரு வார்த்தையில சொல்லிட்டுவாங்க, அந்த துவால இல்ல, துவா இல்ல, தேவையில்லை. எவ்வளவு மடையர்கள் தெரியுமா? எவ்வளவு மடையர்கள், எவ்வளவு. இப்ப நீங்க 30 நாளும் படிச்சாலும் துவா முடியாது பாருங்க.
இவ்வளோ துவாக்கள் குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்கள் இருக்கும் பொழுது, இவைகளை யார் படிச்சு கொடுக்கிறது? இப்ப துவா இல்ல துவா இல்ல துவா இல்லைண்டா என்ன துவா சரி இல்லைன்றதால மனிதன் என்ன நினைச்சிருவான்? துவான்று இல்லை அப்படித்தான் நினைக்கிறான் எல்லாரும். அது மாதிரி தான் இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்குது அதிகமாக ஏற்படுறது பெண் பிள்ளைகளுக்கு. எப்படி பெண் பிள்ளைகளுக்கு அதிகமாக ஏற்படுறது? இப்போ எங்களுக்கு தெரியும், பழைய காலங்களில் ஒரு பெண் பிள்ளை குமராக மாறினா பெண் பிள்ளையை வீட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. பெண் பிள்ளை குமரான என்ன செய்யறது? பெண் பிள்ளையை அனுப்புறல எங்கேயும், வீட்டுக்குள்ள பிள்ளை இருக்கும். ஏன்? அந்த காலம் முடிகிற வரைக்கும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு சுத்தம் என்றா என்னன்னு தெரியாது. அந்த பிள்ளைக்கு முதல் முதலா அந்த ஹயது வருது அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை நினைக்கும் சிறுநீர் நினைச்சிரும். அது இந்த பிள்ளையை என்ன செய்யும் என்றா அந்த நஜீஸான காலங்களில் வெளியே சுத்தி தெரிய தொடங்கும். இப்பொழுதுதான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அந்த பிள்ளையோட கூறுறது. முந்தைய வயதான பெண்கள் என்ன செய்வாங்க? பெண் பிள்ளைகளை வீட்டிலேயே வச்சிருப்பாங்க. அந்த 7 நாள் 4 நாள் 5 நாள் முடிகிற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே இறக்க மாட்டாங்க. இப்ப ஒரு தரம் 2 தரம் 3 தரம் 3 மாசம் போகும் பொழுதும் அந்த சுத்தத்தை படிச்சு கொடுத்துருவாங்க பிள்ளைகளுக்கு. சின்ன பிள்ளை 9 வயசுல குமராயிட்டு ஒரு பிள்ளை உதாரணமா 10 வயசுல குமராயிட்டு அந்த பிள்ளைக்கு தெரியுமா அந்த சுத்தம் எல்லாம்? அந்த பிள்ளை அவ்வளவு பக்குவமா இருக்குமா? இல்லை. ஒரு மாசம் 2 மாசம் 3 மாதம் 4 மாதம் போகும் பொழுதும் அந்த பிள்ளை என்ன செஞ்சிடும்? சுத்தத்தை பழகிடும். இல்லைண்டா அதை கலத்தி அங்க போடும், இங்க போடும், அவடத்துல போடும், இவ்விடத்துல போடும். இதே ஷைத்தான்கள் இருக்கிற ஹுபுத் ஹபாயித் என்ற ஷைத்தான்கள் இருக்கிறாங்க. அதுக்கு வேறையா நாங்கள் டாய்லெட்டு போகல ஓதுவோம், என்ன துவா ஓதுவோம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயித். என்னதுக்கு இது? பரக்கத்துக்கு ஓதுறது இல்ல, பரக்கத்துக்கு ஓதுறது இல்லை. இது டாய்லெட்ல இருக்கக்கூடிய 2 வகையான ஷைத்தான். ஒன்று ஹுபுஸ் ஹபாயிஸ். இந்த ஹுபுஸ் ஹபாயிஸை விட்டும் பாதுகாவல் தேடுறது. இந்த ஹுபுஸ் ஹபாயிஸ் என்ற ஷைத்தாண்ட வேலை என்னண்டா எங்களோட மர்மஸ்தானத்தை பார்க்கிறது. இந்த மர்மஸ்தானத்தோட விளையாடுறதெல்லாம் அந்த ஹுபுஸ் ஹபாயிஸ் தான். அதனால என்ன செய்வாங்கண்டா பெண் பிள்ளைகளை வீட்டில் வச்சு அந்த சுத்தத்தை பழக்குவாங்க. அந்த ஷைத்தான் பெண் பிள்ளைக்கு பிடித்தா எப்ப விளங்கும் தெரியுமா? அது உடனே விளங்காது. கல்யாணம் முடிச்சது புறம் விளங்கும். எப்ப விளங்கும்? அதிகமானவர்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்குது? கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகுதான் பிள்ளையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஷைத்தான் இருக்கிறது விளங்கும். இப்ப என்ன செய்வாங்க? ஓடுவாங்க. யார்கிட்ட? ஜின் வைத்தியத்தை ஓடுவாங்க. ஓடி போய் என்ன பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்கு, என்ன செய்யறது, என்ன செய்யலாம்? அவர் சொல்லுவார், தேசிக்காய் கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, வெட்டுவோம், கோழி அறுப்போம், எல்லாம் செஞ்சு பாருங்க. ஆனால் லேசில களத்தேலாது. சொல்லுவாங்களே, லவ் பண்ணிட்டா மகள் லவ் பண்ணிட்டா ஒருவனை மெதுவாக மகளுக்கிட்ட கல்யாணம் முடிக்க முந்தி கேட்கணும், மகள் யாரையும் விரும்புறியா மகள்? மெதுவாக அவனையே முடிச்சு கொடுத்துருங்க தயவு செஞ்சு. அந்த லவ் எல்லாம் பிரிக்க பைத்துடாதீங்க தயவு செஞ்சு. அது நேரத்தோட பார்த்துக்கணும் அந்த வேலையை. அந்த புள்ள ஒருவனை விரும்ப முந்தி நீங்க பார்த்துக்கணும். விரும்பி இருந்தா மெதுவாக முடிச்சு கொடுத்துரும். இல்லை நீங்க முடிச்சு கொடுத்தீங்களோ திரும்ப அவனையும் முடிக்க வரும் அந்த புள்ள.
பிரிக்கல அதெல்லாம். இதே போல இந்த ஷைத்தான், இந்த ஜின்னும், இந்த கெட்ட ஜின் ஒரு பெண்ணோட சேர்ந்துட்டு வைங்க, நீங்க எப்படி பிரிக்க போறீங்க அவசரமா? நீங்க உலகத்துடைய எந்த வைத்தியன்ட்ட போங்க, பிரிக்கிறது கஷ்டம். அவன் கணக்கா என்ன செய்வான் அந்த ஷைத்தான், பிள்ளை டாய்லெட்டுக்கு தான் எடுப்பான். டாய்லெட்டுக்கு போன பிள்ளை 10 நிமிடம் 20 நிமிஷம் டாய்லெட்டுக்கு இருந்து யூடியூப் பார்க்கும், வீடியோ பார்க்கும், படம் பார்க்கும். டாய்லெட்டில் பேசவே கூடாது. டாய்லெட் தான் இடம். இப்போ நீங்கள் அதிகமாக பெண் பிள்ளைக்கு ஷைத்தான் பிடிச்சிட்டு வந்தால் அவங்க கேட்குற முதல் கேள்வி, உங்களோட பிள்ளை டாய்லெட்டில் எவ்வளோ நேரம் இருக்குது? சரி, அதோட பிடிச்சிக்குவாங்க. என்ன களத்தாது, அது களத்தேலாது. இப்போ என்ன செய்யணுமெண்டா, சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பிள்ளைகளுக்கு துவா படிச்சு கொடுக்கணும். என்ன துவா? ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பே, இந்த ஷைத்தான் வாரதை விட்டும் பாதுகாவல் தேடுறேன். இந்த சிலர் சொல்லுவாங்க, தூங்க கொள்ள அமுக்குற மாதிரி இருக்குது, தூங்க கொள்ள அமுக்குற மாதிரி இருக்குது, சத்தம் போட சத்தம் வருது, அமுக்கு ஷைத்தான் இருக்கு அவர்கிட்ட. அப்ப அமுக்கு ஷைத்தான் இருக்குன்னு இந்த துவா ஓத வேண்டியதுதான். என் ஒன்றும் செய்ய தேவை, அமுக்கு ஷைத்தானுக்கு மல்லிகைப்பூ வைக்க தேவையில்லை, சிறக்கா வட்டி வைக்க தேவையில்லை, ஹலோவின் செய்ய தேவையில்லை. இந்த சிறக்காலம் வட்டி வச்சு ஷைத்தான் போறல ஒரு நாள். இதுதான் துவா. ஏன்னா இந்த துவாவை உருவாக்கணும். யாராவது பார்த்து ஓதட்டும், யாருக்காவது வக்குப் செய்வோம், உம்மாட பேர்ல வாப்பாட பேர்ல விரும்பினவங்க சொல்லுங்க, வக்குப் செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். ரப்பானியாவுக்காக ஒரு வக்குப் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த துவாவை ஓத ஓத அமுக்கு ஷைத்தான் இல்லாம போயிட்டு, அமுக்கு ஷைத்தான் செஞ்சிரும். வேற என்னென்ன ஷைத்தான் சொல்றீங்களோ இந்த துவா ஓதினா சரி. ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். திரும்ப சொல்லுங்க, ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன்
همسات الشياطين.
வ அஊது பிக ரப்பி
وأعوذ بك ربي أن يحضرون.
அன் யஹ்துரூன். அடுத்த துவா சொல்லுங்க, ரப்பனா ஆமன்னா
ربنا آمنا واغفر لنا وارحمنا
ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன்.
وأنت خير الراحمين.
இதுல வந்து அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்கிறோம். ரப்பனா ரப்பே, ஆமன்னா நாங்கள் உன்னை ஈமான் கொண்டிருக்கிறோம், ஃபக்ஃபிர் லனா எங்களோட பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னா எங்கள் மீது இரக்கப்படுவாயாக, வ அன்த கைருர் ராஹிமீன் இரக்கப்படுபவர்களில் நீ சிறந்தவர். வ அன்த கைருர் ராஹிமீன் என்று சொல்லிருக்கிறே துவால சேர்க்கோம், இறக்கப்படுறவங்களை நீ சிறந்தவன் ரப்பே. ஏனென்றா சூரத்துல் மூமினுடைய அடுத்த துவாவிலையும் அதே சொல் வருது பாருங்க, ரப்பி ஃபிர் வர்ஹம்,
رب اغفر وارحم.
யா அல்லாஹ் என்னை மன்னிச்சு இறக்கப்படு, வ அன்த கைருர் ராஹிமீன் நீ இறக்கப்படுபவர்களில் சிறந்தவர். எப்படி யா ஹய்யு யா கய்யூம பயன்படுத்துறோமோ, யா அலியு யா அதீம பயன்படுத்துறோமோ, யா ஜலாலி வல் இக்ராம் பயன்படுத்துறோமோ, யா அர்ஹமர் ராஹிமீன பயன்படுத்துறோமோ, இதே போல யா ஹைரர் ராஹிமீன் என்ன ஓதணும்?
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு தரம் தான் படிக்கிறேன், ரெண்டாவது தரம் படிக்கிறது இல்லை. ஒரு தரம் தான் படிக்கிறது இல்லை. எங்கட ஹசரத் மாரும் ஒரு தரம் தான் 99ஆம் ஆண்டு படிச்சுதான் அந்த எண்ணம் தலையில் இருக்கு, அவ்வளவுதான். ஆசை இருந்தா படிப்பீங்க, ஆசை இல்லாட்டி சொல்லுவாங்களே, முட்டியை கவுட்டு வச்சுட்டு பவுசர் தண்ணி ஊத்தினாலும் எவ்வளவு தண்ணி உள்ள போகும், எவ்வளவு போகும்? ஒரு துளி போவாது. ஆசை இருந்தா பவுசர் ஊத்த தேவையில்லை, 2 கலன் ஊத்த நிறைஞ்சிடும். இந்த துவாவெல்லாம் யாருக்கு தெரியுமா? அவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட் அடிச்சு டிரான்ஸ்லேஷன் பண்ணி பொத்து ஆசை உள்ள ஒரு 10 பேருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. ஆசை உள்ள 10 பேருக்கு தான் ஓடும். ஏன்னா அவங்க நினைப்பாங்க, என் குடும்பத்துக்கு கொடுக்குற சொத்தை விட பொறுமை துவா, என் பிள்ளையில எவ்வளோ துவா ஓத பழக்கிட்டு நாம மௌத்தானா பரவாயில்லை, பிள்ளைகள் நல்லா வந்துடும், இவ்வளோ துவா பிள்ளைக்கு தெரியும். அதனால வஅன்த கைருர் ராஹிமீன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, மனைவிக்கு சொல்லிக் கொடுங்க, போன்ல பேசுவீங்க, இப்படி துவா கேளுங்க, இப்படி துவா கேளுங்க என்று சொல்லிக் கொடுங்க. இது சூரா மூமினூன்ல வரக்கூடிய துவா. இப்ப எங்களுக்கு இன்றைக்கு துவா கேட்டா கபூல் செய்யப்படணும் அப்படிங்கிறாங்க. அந்த துவாக்களுக்கு சொல்ற இஸ்முல் ஆதம். என்ன சொல்றது? இஸ்முல் ஆதம் என்றா அல்லாஹுடைய பிரம்மாண்டமான பேரை சொல்லி அல்லாஹ்வை அழைக்கிறது. இந்த இஸ்முல் ஆதம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சில இடங்கள்ல படிச்சு கொடுக்கல. ஆனா அது எதுன்னு தெரியாது. சில சமயம் நபி அவங்க சொல்லி இருக்கிறாங்க, இதுதான் இஸ்முல் ஆதம் அப்படின்னு. அப்படி ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு துவா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர், அபூதாவூத் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஒரு மனிதர் துவா கேட்கிறார். எப்படி துவா கேட்கிறார் தெரியுமா? சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ்
اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله
லா இலாஹ இல்லா அன்த
لا إله إلا أنت
அல் அஹது ஸமத் அல்லதீ லம் யலித்
الأحد الصمد الذي لم يلد ولم يولد
வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
ولم يكن له كفوا أحد.
இந்த துஆவுல முக்காவாசி குல் அல்லாஹ் சூரா வந்துட்டு. என்ன வந்துட்டு? குல் அல்லாஹ் சூரா வந்துட்டா இல்லையா? அவர் கேட்டது என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த. இவ்வளவுதான் சேர்த்தார். மத்தது என்ன? அல் அஹது ஸமது அல்லதீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அப்படின்றார். துஆ கேட்டார். யா அல்லாஹ், ஒரு இடத்துல கேட்கிறேன், உன்னை சாட்சி சொல்றேன், உன்னை தவிர எனக்கு வேற கடவுள் இல்லை, நீ தனித்தவன், நீ தேவையற்றவன், நீ யாரை பெற்றெடுத்தது கிடையாது, நீ யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல, உனக்கு நிகராக யாரும் இல்லை யா அல்லாஹ் அப்படின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, லகத் சஅல்தல்லாஹ பிஸ்மில் அஅதம், நீ இஸ்முல் ஆதம கொண்டு அல்லாஹ்வை கூப்பிட்டுட்டியேன்னார். பிரம்மாண்டமான அல்லாஹ்வோட பேரை சொல்லி அழைச்சிட்டியே. அல்லதி இதா சுஇல பிஹி அஅதா, இதை ஓதி துஆ கேட்டா அல்லாஹ் தந்துருவான் உனக்கு. வ இதா துஇய பிஹி அஜாப், இதை ஓதி நீ அழைத்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுருவான் அப்படின்றார். அப்ப இது இவ்வளவு பொக்கிஷமான ஒரு துவா தான் இந்த துவா. இது ஒரு ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ்ல முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை கடந்து போறாங்க, அவர் துவா கேட்கிறார். எப்படி துவா கேட்கிறார்? யா தல் ஜலாலி வல் இக்ராம். எப்படி கேட்கிறாரு?
يا ذا
பாடம் தானே இது. யாதல் ஜலாலி வல் இக்ராம்.
يا ذا الجلال والإكرام.
இது எங்க வார துவா? இது சூரத்துர் ரஹ்மான்ல வாரது. சூரத்துர் ரஹ்மான்ல ரெண்டு இடத்துல வருது. வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் ஒன்று, தபாரக ஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம் கடைசி ஆயத். யாதல் ஜலாலி வல் இக்ராம்னு துவா கேட்கிறார். சங்கையும் அந்தஸ்தும் பொருந்தியவனே அப்படின்னு துவா கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, கதுஸ்துஜீப லக ஃபஸல், உன்னோட துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு கேளு. இப்ப உன்னோட துவா என்ன செய்யப்பட்டுட்டு? ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்ப கேட்க தொடங்கு நீ அப்படின்னார். அப்ப ரெண்டாவது ஹதீஸ் இது, துவா ஏற்றுக்கொள்ளப்படணுமா? இந்த ஆயத்துகளை ஓதி ஓதி துவா கேட்கணும். மூன்றாவது ஒரு ஹதீஸ் வருது, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இப்னு மாஜாவுல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு ஐயாஷ் ஸைத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து போறாங்க. அவர் தொழுதுட்டு இருக்கிறார். அவர் தொழுதுட்டு துவா கேட்கிறார். என்ன தெரியுமா? அல்லாஹும்ம சொல்லுங்க, இன்னி அஸ்அலுக
اللهم إني أسألك
பிஅன்ன லகல் ஹம்த்
بأن لك الحمد
லா இலாஹ இல்லா அன்த
لا إله إلا أنت
யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி
يا حنان يا منان يا بديع السماوات والأرض
வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராம்.
يا ذا الجلال والإكرام.
இப்படி துவா கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? யா அல்லாஹ், உன்னிடத்துல உனக்கே எல்லா புகழும் உன்னை கேட்கிறேன். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு எனக்கு கடவுள் இல்லை. யா ஹன்னான், ஹன்னான் என்ன? கேட்க முந்தி கொடுக்கிறவனுக்கு ஹன்னானுங்கிற. இப்ப நான் அல்லாஹ் இடத்துல கேட்க முந்தி அல்லாஹ் தந்துட்டா அந்த பேர் என்ன? அல்லாஹ்வோட பேர் என்ன? யா யா அல்லாஹ்னு அழைக்கிற ஹன்னான், கேட்க முந்தி தாரவனே யா ஹன்னான்.
حنان.
அடுத்தது யா மன்னான், திரும்ப யா அல்லாஹ் சொல்லி காட்டாம தாரவனே, தந்துட்டே இருப்பாய். ஹன்னான் மன்னான் அல்லாஹ்வோட பேர். ஹன்னானும் மன்னானும் யாரோட பேரு? யா ஹன்னானு யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் முன்னுதாரணம் இல்லாம படைத்தவனே. ஏதாவது சாம்பிள் வச்சு அல்லாஹ் படைச்சான் இதெல்லாம்? பதீ என்றா அல்லாஹ்வோட பேர், அஸ்மாவுல் ஹுஸ்னா. யா பதீஅ ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் முன்னுதாரணம் இல்லாமல் படைத்தவனே. யா தல் ஜலாலி வல் இக்ராம், சங்கையும் அந்தஸ்தும் பொருந்தியவனேன்னு துஆ கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, லகத் சஅல்த அல்லாஹ பிஸ்மிஹில் அஅஸம் அல்லதி இதா துஇய பிஹி அஜாப் வ இதா சுஇல பிஹி அஅதா. சொன்னாங்க, நீ கேட்டது அல்லாஹ்வோட பிரம்மாண்டமான பேரு, கேளு, உன்னோட துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன கவனம் செலுத்துறதுக்கு நோக்கம் இருக்குதா? ஐடியா இருக்குதா? எல்லாம் ஓதுறதுக்கு நல்ல ஐடியா இருந்தா சரி, ஐடியா இருந்தா ஒரு நாளைக்கு 5-10 தரம் ஓதுங்க. படிக்கிற கொஞ்சம் பேர் தான், எல்லாரும் இல்லை. எல்லாரும் துவா உலகத்தில் கபூல் ஆகுறது இல்லையே. இதெல்லாம் படிச்சிக்கணுமே முதலாவது. டைம் செலவழிச்சு இந்த 11 மணிக்கு 10 மணிக்கே படுத்தா கழிக்காங்க, நாளைக்கு $150 உழைக்க போகிறதுக்கு.
10 மணியை படுத்தவங்க இருக்காங்க. இஷாவும் தேவையில்ல, தராவியும் தேவையில்ல, நாளைக்கு $100 வேணும். நீங்க கோடி டாலர் எடுக்கிறதுக்கு இருக்கீங்க இடத்துல. அதனால புத்திசாலித்தனமா அதில் எடுத்துட்டு போய் ஓதுங்க. அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தர நினைச்சாண்டா பொத்துட்டு தருவான் அல்லாஹ். துவாக்கள் போதும். சரி, அடுத்த துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரபி துவா கேட்கிறத பார்த்துட்டு, அழகை பார்த்துட்டு நபி அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு தங்க கட்டி ஹதியா கொடுத்தாங்க. தங்க கட்டி கொடுப்பீங்களா? தங்க கட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு துவா ஓதினாலும் ஹசரத் மாதிரி தொழுவிச்சாலும் $1000 கொடுப்பீங்க, அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கொடுத்தாங்க? தங்க கட்டி ஒன்றே கொடுத்துட்டாங்க பிடிச்சி. ஏனெண்டா ஒரு மனிதன் கேட்ட துவாவை பார்த்துட்டு நபி அவங்களுக்கு ஆசை அதெல்லாம். என்ன துவா கேட்டாரு? அவர் தொழுதுட்டு துவா கேட்கிறார். சொல்லுங்க, யா மல்லா.
يا من لا
நீங்க வாழ்க்கையில ஒரு தரமாவது ஓதுங்க, அதான் சொல்றேன். ஒரு தரம் சரி ஓதின நன்மை கிடைக்குமே. யா மல்லா தராஹுல் உயூன் வலா துகாலித்துஹுல்
تراه العيون ولا تخالطه الظنون
ظுனூன் வலா யஸிஃபுஹுல் வாசிஃபூன்
ولا يصف الواصفون
வலா துகய்யிருஹுல் ஹவாதிஸ்
ولا تغير الحوادث
வலா யக்ஷ الدوائر
ولا يخشى الدوائر يعلم
يعلم مَثَاقِيلَ الْجِبَالِ
مثاقيل الجبال
وَمَكَائِيلَ الْبِحَارِ
وما كان البحار
وَعَدَدَ قَطْرِ الْأَمْطَارِ
وعدد قدر الأقدار
وَعَدَدَ وَرَقِ الْأَشْجَارِ
ورد الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار وما تواري من سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في كاره
وَعَدَدَ مَا أَظْلَمَ عَلَيْهِ اللَّيْلُ وَأَشْرَقَ عَلَيْهِ النَّهَارُ وَمَا تُوَارِي مِنْ سَمَاءٍ سَمَاءً وَلَا أَرْضٌ أَرْضًا وَلَا بَحْرٌ مَا فِي قَعْرِهِ وَلَا جَبَلٌ مَا فِي وَعْرِهِ اجْعَلْ خَيْرَ عُمْرِي آخِرًا وَخَيْرَ عَمَلِي خَوَاتِيمَ وَخَيْرَ أَيَّامِي يَوْمَ أَلْقَاكَ فِي.
ولا جبل ما في واره اجعل خير عمري آخرا وخير عملي خواتيما وخير أيامي يوم ألقاك فيه.
இந்த துவாவை அவர் ஓதினத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஒருத்தரை நியமிச்சாங்க. தொழுது முடிச்சதோட இவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. அப்படி கூட்டிட்டு வந்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தங்க கட்டி ஒன்று கையில தூக்கி கொடுத்துட்டாங்க. அவர் துவா கேட்டு அழகை பார்த்துட்டு. அப்போ ஒருத்தர் கேட்டா, நீ எந்த ஊரை சேர்ந்த அராபி? சொன்னார், பனு ஆமிர் பின் சஅசா யா ரசூலல்லாஹ் அப்படின்றார். கேட்டார், நபி அவங்க உனக்கு என்ன ஏன் தங்கம் தந்தாக தெரியுமா? சொன்னார், தந்தது என்னத்துக்கு தெரியுமா? எனங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் உள்ள உறவு, குடும்பம், இதுக்கு தான் நபி அவங்க தங்கம் தந்தது என்றார். சொன்னாங்க, இல்ல. நபி அவங்க சொன்னாங்க, குடும்ப உறவு இருக்கிதான், லாக்கின் வஹப்து லக ஸஹப பிஹுஸ்னி ஸனாஇக அலல்லாஹ், நீ அல்லாஹ்வை புகழ்ந்ததுக்கு தான் தங்கம் தந்தேன்றார்.
எப்படி அல்லாஹ் புகழ்றாரு தெரியுமா? அல்லாஹும்ம யா மன் லா தராஹுல் உயூன். அல்லாஹ் பாஸ், யா அல்லாஹ் எந்த கண்களும் உன்னை பார்க்க இயலாது யா அல்லாஹ். வலா துகாலிதுஹு ظுனூன். யா அல்லாஹ் எந்த சிந்தனையாலும் உன்னை சிந்திக்க இயலாது யா அல்லாஹ் புகழ்றார். வலா யஸிஃபுஹுல் வாசிஃபூன். வர்ணிக்கிறவங்க எல்லாம் உன்னை வர்ணித்து முடிக்க முடியாது யா அல்லாஹ். வலா துகையிருஹுல் ஹவாதிஸ். உலகத்துடைய எந்த நிலைமைகளும் உன்னை மாத்தாது யா அல்லாஹ். ஸ்னோ அடிச்சதால் அல்லாஹ் மாறுவானா? மழை பெஞ்சதால் அல்லாஹ் மாறுவானா? உலகமே பாவம் செஞ்சதால் அல்லாஹ். வலா துகையிருஹுல் ஹவாதிஸ் வலா யக்ஷ தவாயிர். உலகத்தில் உள்ள எதுக்கும் பயப்படாதவன் அல்லாஹ். அல்லாஹ் புகழ்றார். யஅலமு மசாகீலல் ஜிபால். யா அல்லாஹ் உலகத்தில் உள்ள மலைகளுடைய பாரங்கள் அறிந்தவன் நீதான். ஒரு காட்டு அரபிக்கு இவ்வளவு சிந்தனை வாரண்டா, நாங்க இதுவரைக்கும் அல்லாஹ் அப்படி புகழ்ந்திருக்கோமா? என்ன இதுவரைக்கும் 40 வயசு 50 வயசு எப்பயாவது ஒரு நாள் உட்கார்ந்து அல்லாஹ் புகழுவோம்னு இப்படி புகழ்ந்திருக்கிறோமா? இல்லையே. அந்த மனிதனுக்கு வந்த உணர்வை பாருங்க. யஅலமு மசாகீலல் ஜிபால். யா அல்லாஹ் மலைகளுடைய எண்ணிக்கை நீ அறிந்தவன் யா அல்லாஹ் கேட்கிறார். வமகாயிலல் பிஹார். அடுத்தது கடலுடைய நீளம் அகலம் யாருக்கு தெரியும் உலகத்துல? கடலுடைய நீளம் அகலத்தை அறிந்தவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ். மகாயிலல் பிஹார். அடுத்தது வஅதத கத்ரில் அம்தார். யா அல்லாஹ் மலை துளிகளின் எண்ணிக்கை அறிந்தவன் நீ மட்டும்தான். அல்லாஹ்க்கு எவ்வளவு சந்தோஷம், நபி அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், அல்லாஹ்க்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். அல்லாஹ்க்கு சந்தோஷம், அல்லாஹ் புகழ்ந்தா தான். வஅதத கத்ரில் அம்தார். மலை துளிகளின் எண்ணிக்கை அறிந்தவன் யா அல்லாஹ். அடுத்தது வஅதத வரகில் அஷ்ஜார். உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குதே, அந்த மரங்களுடைய இலைகளின் எண்ணிக்கை நீ தான் அறிந்தவன் யா அல்லாஹ். எப்படி துவா வரைக்கும் எவ்வளவு நுணுக்கமா கேட்கிறார். உலகத்தில் உள்ள மர இலையெல்லாம் யாருக்கு தெரியுமாப்பா? மழை துளியாவது மெஷினை வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க. மரத்துடைய இலைகளின் எண்ணிக்கை நீ அறிந்தவன் யா அல்லாஹ். அடுத்தது வஅதத மா அظ்லம அலைஹில் லைல். இரவுடைய இருள் எந்த அளவு இருக்குது என்பதை நீ அறிந்தவன். 1400 வருஷத்துக்கு முன்னால் எங்களுக்கு தானே இருள் எவ்வளோ இருள் என்று தெரியும், கண்டுபிடிச்சிட்டோம். அவர் அப்ப கேட்கிறார் வஅதத மா அظ்லம அலைஹில் லைல். இரவுடைய இருள் எந்த அளவு இருக்குது என்றதை நீ அறிந்தவன் யா அல்லாஹ். வஅஷ்ரக அலைஹின் நஹார். பகலுடைய வெளிச்சம் எவ்வளோ இருக்குதுன்னு உனக்கு தான் தெரியும் யா அல்லாஹ். வமா துவாரி சமாஉன் சமாஆ. ஒரு வானத்தில் நடப்பதை மறு வானம் உனக்கு மறைக்காது யா அல்லாஹ். 7 வானம் இருக்குதே, ஒரு வானத்துல நடக்கிறது அல்லாஹ்வுக்கு மத்த வானம் மறைச்சிருமா? எங்களுக்கு இந்த போர்டுக்கு பின்னுக்கிறீங்க தெரியும் எங்களுக்கு என்ன, இந்த செவருக்கு பின்னுக்கிற எங்களுக்கு தெரியுமா என்னன்னு? இல்ல. அல்லாஹ்வை புகழ்றார். வமா துவாரி சமாஉன் சமாஆ.
வலா அர்துன் அர்தா. ஏழு பூமி இருக்குது யா அல்லாஹ், ஒரு பூமிக்கு கீழ் நடப்பதை மறுபூமி உனக்கு மறைக்காது யா அல்லாஹ். வலா பஹ்ருன் மா ஃபீ காரிஹி, கடல் ஆழத்தில் நடக்கிறது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். வலா ஜபலுன் மா ஃபீ வாரிஹி, மலை இருக்குதே, மலை உள்ளுக்கு நடக்குது, மலையை தோண்டிட்டு போய் உள்ளுக்கு செய்யறதெல்லாம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். இவ்வளவு எல்லாம் அல்லாஹ் புகழ்ந்து ஓடர் மூணு விடயம் கேட்டார். எத்தனை விடயம் கேட்டாரு? முதலாவது கேட்டாரு, இஜ்அல் கைர உம்ரி ஆஹிரா. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையின் கடைசி காலத்தை சிறந்த காலமாக ஆக்கியா அல்லாஹ். என்ன கேட்டாரு? வாழ்க்கையின் கடைசி காலத்தை எப்படி ஆக்கி? கடைசி காலம் மோசமான காலமாயிடக்கூடாது. மனிதன் பாவம் செய்யறது தான், மனிதன் மனிதன் தான், அவன் மனிதன் மனிதன் தான். ஆனா கடைசி காலம் 40 ஆயிட்டு 50 ஆயிட்டு 60 ஆயிட்டு அல்லான்னு முன்சப்ல இருந்துரும். இவர் கேட்டதுவா அதுதான், போதும் பாவம் செஞ்ச போதும் விட்டுருங்க, தௌபா செஞ்சிரும். கேட்டதான் அல்லாஹ் தருவான். கேட்டார் என்ன? இஜ்அல் கைர உம்ரி ஆஹிரா. யா அல்லாஹ், என்னுடைய ஆயுளில் கடைசி காலத்தை சிறந்த காலமாக ஆக்கு. முதலாவது துவா. ரெண்டாவது, வ கைர அமலி ஹவாதீமா, என்னுடைய அமல்களில் சிறந்த அமலாக நான் கடைசியா செய்வேனே அதை ஆக்கியா அல்லாஹ். கடைசி அமல் சிறந்த அமலா இருக்கும். மூன்றாவது அவர் கேட்டார் என்ன தெரியுமா? வ கைர ஐயாமி யௌம அல்காக ஃபீ. யா அல்லாஹ், என் நாட்களில் சிறந்த நாளாக என்ன மௌத்துடைய நாளாக்கியா அல்லாஹ், உன்னை சந்திக்கிற நாளை சிறந்த நாளாக ஆக்கியா அல்லாஹ்னு கேட்டார். இந்த மூணு முக்கியமா இல்லையா? மௌத்தாறு நாள் சுபத்தோலா மௌத்தான எப்படி மௌத்தாகிறது? பாவம் செஞ்சுட்டு மௌத்தான, பேங்குலுக்கு வச்சு மௌத்தான அல்லாஹ் பாதுகாக்கும். தேவையில்லாத இடத்துல மௌத்தாயிட்டம் வேண்டாம், மியூசிக்ல போய் மௌத்தாயிட்டம் வேண்டாம். அந்த துவா கபூலாகும். இந்த மனிதன் கேட்டதை பார்த்து சங்களும் எவ்வளோ துவா இருக்கு கேட்கு, வாழ்க்கை ஃபுல்லாக கேட்டாலும் துவா முடியாது என்பதுதான். நீங்கள் படித்தா உங்களுக்கு விளங்கும் இவ்வளோ துவாக்கள் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, ரப்பி அஊது பிக
ربي أعوذ بك
மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன்
من همزات الشياطين وأعوذ بك
வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன்.
رب يحضرون.
ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா وأنت خير الراحمين.
ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين.
رب اغفر وارحم
رب اغفر وارحم
وأنت خير الراحمين.
وأنت خير الراحمين.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய துஆக்களையும் கபூல் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.